சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவை மதித்து இந்த வார்த்தையை கேட்க வந்திருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு ஒளிவட்டம் வரப்போகிறது என்பதற்கு ஆதாரணமாகத்தான் இப்பொழுது நீ வந்திருக்கின்றாய். அத்தனை எளிதில் நல்வாக்கை கேட்க எவராலும் முடியாது. தெய்வத்தை நிராகரித்துவிட்டு செல்லும் கெட்ட நேரங்கள்தான் அதிகமாக இங்கே எல்லோருக்குள்ளும் நின்று கொண்டிருக்கிறது. அதையும் மீறி நீ இப்பொழுது கேட்க வந்திருக்கின்றாய் என்றால் உனக்கு நல்வாழ்வு தொடக்கத்தின் ஆரம்பம் என்பது இதை புரிந்து கொள். உன் வாழ்க்கை துணையை பற்றி இப்பொழுது உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். அவர் செய்த காரியத்தை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும். எப்பொழுது என் வாழ்க்கை துணை என்னை தேடி வருவார் என்று காத்திருக்கும் உன்னை விட்டுவிட்டு வேறு ஒருவருக்கு தண்ணீரோடு கடிதம் எழுதி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையை பற்றித்தான் நான் இப்பொழுது சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை துணை முன்பு போல இல்லை. இப்போது அமர்ந்து விட்டால் ஏதோ ஒரு பல யோசனையோடு உலகத்தை மறந்து அமர்ந்து அவரின் மனதில் பல ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்று என்ன செய்தோம், நாளை என்ன செய்ய போகிறோம், நம் வாழ்வு எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது, என்னதான் இதற்கெல்லாம் முடிவு என்று அனுதினமும் வாழ்க்கையை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றார் உன் துணை. அவருக்கு தெரியாதல்லவா எதிர்காலத்தை பற்றி நடந்ததை வைத்துக்கொண்டு நடப்பது இதுதான் என்று அவர் ஒரு கணக்கு போடுகிறார். அவரை படைத்த நான் போடும் கணக்கை பற்றி அவருக்கு தெரியாதல்லவா? இன்று வேண்டுமானால் இதனை இத்தனை வேதனையோடு தன்னை மறந்து அமர்ந்திருக்கலாம். ஆனால் நாளை என்பது அனைவரின் மூக்கின் மீது விரல் வைத்து அவரை வியந்து பார்க்கும் அளவு அவரின் வாழ்க்கை மாறப்போகின்றது என்று பாவம் அவருக்கு தெரியவில்லை. என் அன்பு குழந்தையே, அதனால்தான் மனிதர்களை தெய்வமாக நினைத்து உன் வாழ்க்கை துணை கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றார். மனிதர்களிடத்தில் அவர் மனக்குறைவுகளை இறக்கி வைக்க நினைக்கும் அவருக்கு தெரியவில்லை மனிதர்கள் பின்பு பேசி அவர்களை அவமானப்படுத்துவார் என்று. தெய்வத்திடம் இறக்கி வைக்கும் வாரம் என்றும் முழுமையாக தீர்வை கொடுக்கும் என்ற எண்ணம் எப்போதும் உன் வாழ்க்கை துணைக்கு வருகிறதோ அப்பொழுது அவர் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் எவருக்கும் தோல்விதான் கிடைக்கும். என் குழந்தையை, அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காமல் தன் கைகளை நம்பி எப்போதும் முயற்சி இறங்கி தன் வேலையில் ஈடுபாடு செய்ய காத்திருக்கின்றானோ அதில் அவனுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். என் குழந்தையே, தன் கைகளை நம்பி அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்க வேண்டும். அதிர்ஷ்டம் கூரையை பிடித்து கொண்டு கொட்டும் என்று கூரையை பார்த்து பிடித்து கொண்டால் அங்கு நல்லது எதுவும் நடந்திடாது என்பது உன் வாழ்க்கைக்கு துணைக்கு புரிய வர வேண்டும்.
அதற்காகத்தான் இப்போது சிறிய பாடத்தை கற்பித்து கொண்டு இருக்கின்றேன். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கை துணை யாருக்கு கண்ணீரோடு கடிதம் எழுதுகிறார் தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கும் ஒரு பெரிய உறவிடம் தன் பாரங்கள் அனைத்தையும் இறக்கி வைக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கை துணை கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றார். அதன் மூலம் உன்னோடு ஒன்று சேர்ந்து விடலாம் என்று மனிதர்களை நம்பி அவர் எழுதி கொண்டிருக்கின்றார். மனிதர்களை விட தெய்வங்கள் எப்போது கையெடுத்து முழுமையாக அவர் இறங்குகிறாரோ அன்று உன் வாழ்க்கை துணைக்கு வெற்றி நிச்சயம் என்பது சத்தியமான ஒரு உண்மை. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும். ஆக மொத்தத்தில் உன் துணைக்கு நல்வாழ்க்கை ஆரம்பம். அந்த நல்வாழ்க்கை உன்னோடு சேர்ந்து தொடங்கும் என்பது உண்மை. மனதார நம்பிக்கையோடு நிம்மதியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.